வணக்கம் நண்பர்களே. இந்த வார EOT சீரீஸில் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு கேள்வி, குழந்தைகள் வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஜீரணத்துக்கு அதுவும் பச்சிளம் குழந்தைங்க வந்து gripe water கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ சென்ற வாரம் தான் சமீபத்தில் ஜீரணம் பற்றிலாம் பேசியிருந்தோம். அப்போ நிறைய பேர் கேட்ட கேள்வி இதுதான், இந்த gripe water பற்றி. அதுக்கான பதில் சொல்கிறேன் பாருங்கள்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் gripe வாட்டருங்கிறது ஒரு பேட்டன்டட் நேம். சரிங்களா? அதாவது நம்ம எல்லாத்துக்கும் அது என்ன கம்பெனி வந்து gripe water தயாரிக்கிறாங்க அப்படின்னு தெரியும். இது வந்து ஃபஸ்ட்டு 1881 இங்கிலாந்தில் வில்லியம் வுட்வர்ட் அப்படிங்கிறவர் தான் ஒரு ஃபார்மசிஸ்ட்டு. அவர் தான் இந்த gripe water அப்படின்னு ஒரு கான்செப்டை கண்டுபிடிக்கிறாரு. அப்போ வந்து அந்த காலத்தில் ஒரு மலேரியாவோட ஒரு வகை, சரிங்களா, அது வந்து ஃபின் ஃபீவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு. அந்த ஃபின் ஃபீவரில் ஒரு அதுக்காக ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நிவாரணம். அதில் வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச அந்த அவர் ஃபார்முலேட் பண்ண காம்போசிஷனில் மெயினாக ஆல்கஹால் ஒரு குறிப்பிட்ட மது, அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம், அதோடு சேர்ந்து டில் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து தமிழில் சதக்குப்பைன்னு சொல்லுவாங்க, ஆயுர்வேதத்தெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அது ஒரு பர்சன்டேஜ். அப்புறம் சோடா பைகார்பனேட், இந்த ஈனோ அதெல்லாம் வந்து இந்த அசிடிட்டி ரிலீவிங்காக இருக்கும் இல்லையா, சோடா பைகார்பனேட்டு அது வந்து கொஞ்சம் இருக்கும். இதெல்லாம் கலந்தது தான் உண்மையான gripe water. ஸோ இது வந்து அவர் அப்போ என்ன கண்டுபிடிச்சாருன்னா, இது வேறு ஏதோ இந்த மலேரியாக்காக அந்த ஃபின் ஃபீவருக்காக டெவலப் பண்ணியிருந்தாலும் சின்ன குழந்தைங்களுக்கு இது கொடுத்தா இந்த அதிக அழுகை அந்த மாதிரி இந்த கோலிக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் அவங்களுக்கு இதை கொடுத்தா வந்து அழுகை அடங்கிடுது, கொஞ்சம் சாந்தமாயிடுறாங்க அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் அது உலகம் முழுசாக பரவி அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய கன்சர்ன்ஸ், நிறைய அதை ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்தாங்க, உண்மையாக அது பிரயோஜனம் அளிக்குதா அப்படின்னு பார்த்தப்ப பெரும்பாலும் இந்த கோலிக் பெயின் அப்படின்னு சொல்லுவோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கோலிக் பெயின் நிறைய டைமு சிம்பிளாக ஒரு கேஸ் பாஸ் பண்ண முடியாதனாலையோ, சும்மா பக்கத்தில் பெற்றோர்கள் இல்லாதனாலையோ, அல்லது ஒரு யூரின் பாஸ் பண்ணுறாங்க அதனாலையோ, அந்த மாதிரி காரணத்துக்குலாம் அழுதுட்டு இருப்பாங்க குழந்தைங்க. நிறைய டைம் பெரிய நோய்கள் அந்த மாதிரி ஒன்றும் இருக்காது. நிறைய டைமில் எந்த மருந்துமே கொடுக்காத சும்மா குழந்தைங்கள தோளில் போட்டு தட்டி கொடுத்து ஒரு காத்தாட ஒரு வாக்கிங் போனோம்னா சரியாயிடுவாங்க. நிறைய பேர் கோலிக் பெயினுக்கு குழந்தைங்களை ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு வருவாங்க. சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் பயங்கரமாக கதறி கதறி அழுதுருப்பாங்க, அரை மணி நேரம் சமாளிக்க முடியாமல் ஹாஸ்பிட்டல் நடுராத்திரி 2 மணிக்கு வருவாங்க. ஆனால் இங்கே ஹாஸ்பிட்டல் வரும்போது பார்த்தா குழந்தைங்க நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? எல்லாமே செட்டில் ஆகிடும். ஏன்னா அவங்களுக்கு ட்ராவல் பண்ணி வந்ததுலேயே அவங்க வந்து செட்டில் ஆகிடுவாங்க. சரிங்களா? இந்த கோலிக் பெயின்லாம் வந்து சரியாயிடும். இதுதான் நேச்சுரலாகவே நிறைய பேருக்கு இந்த கோலிக் பெயின் செட்டில் ஆகிடும். அதனால் உண்மையாக இந்த மருந்து போய் அதை வந்து சரி பண்ணுதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே வந்து நிறைய வைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நிறைய பேர் சொன்னது என்னென்னா, ஆரம்பத்தில் இருந்த கிரைப் வாட்டரில் ஆல்கஹால் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருந்துச்சு. ஸோ ஆல்கஹால் குறிப்பிட்ட சதவீதம் இருக்கிறனால உங்களுக்கு எப்பவுமே ஆல்கஹால் எடுத்தால் ஒரு சாந்தமான மனநிலை அல்லது வந்து ஒரு தூங்குற எஃபெக்ட் வரும் இல்லைங்களா, செடேட்டிவ் எஃபெக்ட்டு. அதனால் குழந்தைங்க வந்து தூங்கிட்டாங்க.
ஸோ ஆக்சுவலாக இது பிரச்சனையை சரி பண்ணல, ஏதோ ஒரு வகையில் குழந்தைங்களை வந்து தூங்க வச்சிருச்சு, அதனால் உங்களுக்கு வந்து குழந்தைங்க வந்து கம்ஃபர்ட் ஆகிட்டாங்க, ஸோ அதனால தான் இது வந்து வேலை செஞ்சது அப்படின்னு ஒரு பொதுவாக ஒரு பார்வை வந்து வைக்கப்படுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இல்லை ஆல்கஹால்லாம் இருக்கனால இது டேஞ்சர் அப்படின்லாம் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கங்காட்டியும் அதுக்கு பிறகு இந்த காம்போசிஷன் வந்து இப்போல்லாம் மாறிடுச்சு. ஸோ இப்போ வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கிரைப் வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா டில் சீட் ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சதக்குப்பை, ஃபென்னல் சீட்ஸ், இந்த பெருஞ்சீரகம், ஜிஞ்சர், இஞ்சியிலேருந்து செய்யக்கூடிய சில எக்ஸ்ட்ராக்டு, அப்புறம் இந்த சோடியம் பைகார்பனேட், சோடா உப்பு சொல்கிறோம் இல்லையா அசிடிட்டிக்கு, அதெல்லாம் வந்து கலந்து தான் இப்போ கிரைப் வாட்டர் தயாரிக்கிறாங்க. இது வந்து ஓகே, இது ஓரளவுக்கு சேஃபான காம்பினேஷன் தான். நம்ம என்ன ஜீரணத்துக்கு நாமளே இஞ்சி டீ எல்லாம் போட்டு குடிக்கிறோம்ல, அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் தான். இப்போ இருக்கிற காம்பினேஷன் உண்மையாக வேலை செய்தா வேலை செய்யலைன்னு கேட்டால் தெரியாது. இப்போ ஈவன் ஆயுர்வேதத்தில் கூட இதெல்லாம் நம்ம பொதுவாக யூஸ் பண்ணுறோம். ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கலாம் அல்லது இல்லாமல் இருக்கலாம், ஒரு மன திருப்திக்காக கொடுக்குறாங்க. ஸோ சிலர் கொடுக்குறாங்க, சிலர் வேலை செய்யுதுங்கிறாங்க, சிலர் வேலை செய்யலைங்கிறாங்க. இந்தியாவில் விற்கக்கூடிய gripe water இன்னும் இதோட காம்பினேஷன் வேறு, இன்னும் இது வந்து ஒரு ஆயுர்வேதிக் ப்ரொப்ரேட்டரி மெடிசன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து அந்த சதக்குப்பை டில் சீட் ஆயில் இருக்குது, அது இல்லாமல் வேறு ஒரு சில மூலிகைகளும் கலந்துருக்காங்க. ஸோ அது ஒரு ஆயுர்வேத இது ஒரு காம்பினேஷன், அந்த நேம் தான் அப்படி இருந்தாலும் வேறு வெளிநாட்டில் இருக்குது, இங்கே இன்னுமே காம்பினேஷன் வந்து வேறு ஒரு ஆயுர்வேதிக் மெடிசன் மாதிரி. இப்போ வந்து gripe water வந்து ஒரு பேட்டன்டட் நேமே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட கம்பெனி அப்படிங்கிறத தாண்டி அவங்க தான் பேட்டன் பண்ணியிருந்தாலும் இப்போ எல்லாமே யார் யாரெல்லாம் விற்கிறாங்களோ எல்லாருமே அவங்கவுங்க கம்பெனி பேர் போட்டு இதோட gripe water அதோட gripe water அப்படிங்கிற மாதிரி போட்டு விற்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காம்பினேஷன் அவங்களுக்கு பிடிச்சதை போட்டுக்கிறாங்க. ஸோ உண்மையாக இது வந்து ஆபத்தா அப்படின்னு கேட்டால் பழைய காம்போசிஷன் ஆல்கஹால்லாம் இருந்ததுனால டெஃபினட்டாக சிறு குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரெக்கமெண்டட் இல்லை. புது காம்பினேஷனில் வந்து அப்படி ஒன்றும் பிரச்சனையான காம்பனன்ட்ஸ் ஒன்றும் கிடையாது, சரிங்களா. உபயோகம் அளிக்குமா அப்படின்னா பெருசாக ஆராய்ச்சிகளில் பெருசாக எதுலேயும் நிரூபணமாகலை, இது வேலை செய்யுது செய்யலை அப்படின்னு. ஒரு சப்போர்ட்டிவ், சரிங்களா. நான் ஏற்கனவே ஜீரணம் பற்றின காணொலியே சொன்னேன் இல்லையா, நிறைய இந்த ஜீரணம் அஜீரணம் நாம் நினைக்கக்கூடிய நிறைய அறிகுறிகள் வந்து சிம்பிள் ஃபிசியலாஜிக்கல் வேரியேஷன்ஸ் தான். நம்ம மருந்தே கொடுக்கலனாலும் நிறைய டைம் தானாக சரியாயிடும். மக்கள் வந்து ஜஸ்ட் அவங்க மன திருப்திக்காக சம்டைம்ஸ் ஏதோ ஒன்று கொடுக்கணும்ல, அதனால் சம்டைம்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் மருத்துவர்கள்னால் நாங்கள் சம்டைம்ஸ் இந்த சிமெத்திகோன் அந்த மாதிரி இந்த கேஸ்லாம் நிறைய ரிலீஃப் ஆகிறதுக்குன்னு அந்த மாதிரி சில மருந்துகள் அதெல்லாம் கொடுப்போம். லாக்டேஸ் என்சைம்ஸ் அது இருக்கக்கூடிய சில மருந்துகள் சில மருத்துவர்கள் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். மற்றபடி இது பொதுவாகவே டெய்லியும் கொடுக்கணும், ஏதோ மன திருப்திக்கு ஒரு நாள் அழுகுறாங்க நீங்கள் கொடுக்குறீங்க, ஸோ அது தப்பு ரைட்டு, அது ரெண்டாவது. பட் பொதுவாகவே டெய்லியும் அது கொடுத்தாதான் குழந்தைங்களுக்கு ஜீரணமே நடக்கும், இல்லாட்டி வந்து பால்லாம் ஜீரணமே ஆகாது அப்படிங்கிறது முற்றிலும் தவறான பார்வை.
ஜீரணத்துக்கு உடம்புல ஏகப்பட்ட உறுப்புகள் உங்களுக்கு வாயில் சலைவரி கிளாண்ட்ஸ்லேருந்து வயிறு, நம்ம இரைப்பை, அப்புறம் பேன்க்ரியாஸு, லிவரு, ஏகப்பட்ட உறுப்புகள் இருக்குது. ஸோ நாம் இந்த கொடுக்குற இந்த தண்ணியில் தான் ஜீரணம் ஆகும்னு நினைக்கிறது ஒரு அறியாமை தான். ஸோ தினமும் gripe water கொடுக்கணும், இல்லாட்டி ஜீரணமாகாதுங்கிறது தவறு. அந்த பார்வை தவறானது, தேவையில்லை. எப்பயாவது அழுதா கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஆபத்துலாம் ஒன்றும் இல்லை. வேலை செய்தா வேலை செய்யலையாங்கிறது அவங்கவுங்க பார்த்து முடிவு பண்ணிக்க வேண்டியதான். பெரிதாக எங்கள் சைட்லேருந்து அதை கொடுக்கணுன்னு ரெக்கமெண்டேஷன் டாக்டர் சைட்லேருந்து இல்லை.